திருச்சிற்றம்பலம். தலம் திரு அரிசிற்கரைப்புத்தூர். சுவாமி படிக்காசு வைத்த பரமர் திருவடிகள் போற்றி. அம்மை அழகம்மை திருவடிகள் போற்றி. மலைக்கும் மகளஞ்ச மதகரியை உரித்தீர் எரித்தீர் வரு முப்புரங்கள் சிலைக்கும் கொலை சேவுகந்தேறு ஒழியீர் சில்வலிக்கல்கள் தோறும் செலவொழியீர் கலை கொம்பும் கரி மறுப்பும் இடறி களவும் மயில் பீரியும் காரகிலும் அலைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகநீரே. அருமலரோன் சிரம் ஒன்றறுத்தீர் செருத்தீரழல் சூலத்தில் அந்தகனை திருமகள் கோனெடுமால் பல நாள் சிறப்பாகிய பூஜனை செய்பொழுதில் ஒரு மலராயிரத்திற்குறைவா நிறைவாக ஓர் கண்மலர் சூட்டலுமே ஒரு விரலாழி புரிந்தளித்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. தரிக்கும் தரை நீர் தழல் காற்றந்தரம் சந்திரன் சவிதாயமான நீர் சரிக்கும் பலிக்கும் தலை அங்கை ஏந்தி தையலார் பெய்ய கொள்வது தக்கதென்றால் முறிக்கும் தளிர் சந்தன தொடுவேயும் முழங்கும் திரை கைகளால் வாரி மோதி அரிக்கும் புனல் சேர் அரிசிற்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. கொடியுடை மும்மதில் வெந்தழிய குன்றம் வில்லானாணியில் கோலொன்றினால் இடிபடியை தெரித்தீரிமைக்கும் அளவில் உமக்காரெதிரெம்பெருமான் கடுபடி பூங்கணையான் கருப்பு சிலை காமனை வேவ கடை கண்ணினால் பொடிபட நோக்கியதென்ன கொல்லோ பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே. வணங்கி தொழுவாரவர் மால் பிரம்மன் மற்றும் வானவர் தானவர் மாமுனிவர் உணங்கள் தலையில் பலி கொண்டலென்னே உலகங்களெல்லாம் உடையீர் உரையீர் இணங்கி கயல் சேல் இளவாலை பாய இனக் கெண்டை துள்ள கண்டிருந்த அன்னம் அணங்கி குணங்கொள் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழக நீரே. அகத்தடிமை செய்யும் அந்தணன்தான் அரிசில் புனல் கொண்டு வந்தாட்டுகின்றான் மிக தளர் வெய்தி குடத்தையும் நும் முடிமேல் விழுந்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தற்படியும் வரும் என்றொரு காசினை நின்றதன்றி புகழ்த்துவனை கை புகச் செய்துகந்தீர் பொழிலார் திருப்புத்தூர் புனித நீரே.
பழிக்கும் பெருந்தக்கன் சம் அம் எச்சம் அழிய பகலோன் முதலா பல தேவரையும் தெளித்திட்டவர் அங்கம் சிதைத்தருளும் செய்கை என்ன கொலோ எமைகொள் செம்மிடற்றீர். விழிக்கும் தழைப்பீலியோடேல முந்தி விளங்கும் மணிமுத்தொடு பொன்வரன்றி அழிக்கும் புனல் சேர் அணிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகனீரே. பறை கொன்னொடும் பேய்க்கணம் பாடல் செய்ய குரல் பாரிடங்கள் பறை தாம் முழக்க பிறைகொள் சடை தாழ பெயர்ந்து நட்டம் பெருங்காடரங்காக நின்று ஆடலென்னே. கரைகொள் மணிகண்டமும் தின் தோள்களும் கரங்கள் சிரம் தன்னிலும் கச்சமாக பொறிகொள் அரவம் புனைந்தீர் பலவும் பொழிலார் திருப்புத்து புனித நீரே. மழை கண்மடவாளையோர் பாகம் வைத்தீர் வளர் புன்சடை கங்கையை வைத்துகந்தீர் முழை கொள்ளறவோடென் பணிகளனா முழு நீருமை பூசுதல் என்னை கொள்ளோ. கழை கொள்கரும் பொங்கலிதனியும் கழுகின் பழுக்காயும் கவர்ந்து கொண்டிட்டு தழைக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகார் திருப்புத்தூர் அழகனீரே. கடிக்கும் மரவால் மலையால் அமரர் கடலை கடையல் எழுகால கூடம் ஒடிக்கும் உலகங்களை என்றதனை உமக்கே அமுதாக உண்டீர் உமிழ்நீர். இடிக்கும் மழை வீழ்ந்திடத்திட்டருவி இருபாலும் ஓடி இறைக்கும் திரைக்கை அடிக்கும் புனல் சேர் அரிசில் தென்கரை அழகா திருப்புத்தூர் அழகனீரே. காரூர் மழை போய் செய்து காரூர் மழை பெய்து பொழி அருவி கழையோடகில் உந்திட்டு இருகரையும் போருள் புனல் சேர் அரிசில் தென்கரை பொழிலார் திருப்புத்தூர் புனிதர் தம்மை. ஆரூரன் அருந்தமிழ் ஐந்தினொடைந்து அழகால் உரைப்பார்களும் கேட்பவரும் சீரூர் தரு தேவர் கணங்களோடும் இணங்கி சிவலோகமது எய்துவரே. திருச்சிற்றம்பலம்.